நவம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமை 365 வருடங்கள் வாழ்ந்த ஏனோக்கு. ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஆதியாகமம் 5:23. நம்முடைய ஆயுசு நாட்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. உலகத்தில் வாழ்வதற்கு கர்த்தர்தான் நமக்கு ஜீவன், சுகம் மற்றும் பலன் ஆகியவற்றை தந்தருளுகிறார். ஒவ்வொரு வருடத்தையும் நன்மையால் முடிசூட்டுகிறார். அவருடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. சங்கீதக்காரர் சொல்கிறார், வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. சங்கீதம் 65:11. ஏனோக்குடைய காலம் 365 வருஷங்கள் என்று சொல்வதின் ரகசியம் என்ன? ஒரு வருடத்திற்கு மொத்த நாட்கள் 365 ஆகும். அதிலே ஒரு பூரணம், ஒரு முழுமை இருக்கிறது. ஏனோக்குடைய வாழ்க்கை பூமியிலே பூரணமடைந்த போது கர்த்தர் ஏனோக்கை மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொண்டார். நாம் வாழ்கிற இந்த பூமியானது இரண்டு காரியங்களை செய்கிறது. முதலாவது தன்னைத்தானே சுற்றுகிறது. அடுத்தது சூரியனையும் சுற்றி வருகிறது. பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு ஒரு நாளாகும். ஆனால் தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றுவதற்கு சரியாக 365 நாட்களாகும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் இன்பத் துன்பங்களையும் சுற்றி வருகிறான். அதே நேரம் அவன் நீதியின் சூரியனாகிய கர்த்தரை பார்த்து கொண்டே நடப்பான் என்றால் அவனுடைய முடிவு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஒரு விசுவாசினுடைய வாழ்க்கை ஒரு உயர்ந்த மலையை போன்றது. மலையின் அடிவாரத்தில் எல்லா சலசலப்புகளும் சஞ்சலங்களும் போராட்டங்களும் இருக்கக்கூடும். ஆனால் மலையின் உச்சியிலோ நீதியின் சூரியனாகிய மகிமையான ஒளி வீசிக்கொண்டிருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே அநேக போராட்டங்கள் இருந்தாலும் உங்கள் முகம் நீதியின் சூரியனாகிய கர்த்தரையே நோக்கி பார்க்கட்டும். ஏனோக்கின் வயது 365 தானா? இல்லவே இல்லை. ஏனோக்கு மரிக்கவில்லை என்னும் போது அவருடைய வயது 365 என்று எப்படி குறிப்பிட முடியும்? அவர் பூமியிலே வாழ்ந்த காலங்கள் 365 வருடங்கள் என்றே நம்மால் சொல்ல முடியும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். எபிரேயர் 11:4. ஆபேல் மரித்தும் பேசுகிறவர், ஆனால் ஏனோக்கோ மரிக்காமல் இன்னும் பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கிருபையாய் தருகிற ஒவ்வொரு நாளையும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக பயன்படுத்துங்கள். கர்த்தரோடு நடப்பதே உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளாயிருக்கட்டும். தேவனோடு நடக்கும்படி அதிக நேரத்தை ஜெபத்திலே செலவழியுங்கள். தேவ பிள்ளைகளே, பூமியிலே நாம் செலவழிக்கிற நாட்கள் பரலோகத்திலே கர்த்தரோடு செலவழிக்கும் நாட்களுக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. பூமியிலே நம்முடைய ஆயுசு பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாக இருந்தாலும் நித்தியத்திலே நாம் கோடான கோடி வருஷங்கள் அவரோடு மகிழ்ந்து களி கூறுவோம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். யாக்கோபு 4:8.